அதாவது தேரோட டைரக்ஷனை திருப்புறதுக்கு வந்து இந்த கட்டையை வந்து இப்படி போடுவாங்க. அதாவது வந்து ஆனால் எண்ணெய் தேய்க்கிறதுக்கு காரணம் என்னங்கன்னா தேர் வந்து நழுவி போகிறதுக்கு, திருப்புறதுக்காக,
சங்கிலி மட்டும் இப்படி தள்ளி பிடிக்கலுங்க. தேர் நழுவி போகிறதுக்கு, திரும்புறதுக்கு, ஆ திரும்புறதுக்காக.
இப்பொழுது பரூர் ரோட்டு வழியாக சென்று
பாதுகாப்புக்காக. ஓ, இது ஒரு மெராஸ் இருக்குதுங்க.
நல்லா இருக்கு,
ஜாலியாக இருக்கா?
எல்லாருமே வாங்க, செம்ம ஃபன்னா இருக்கு.
கோயம்புத்தூர்ல இருந்தெல்லாம் வந்திருக்கோம். இங்க நல்லா ஜாலியா இருக்கு, நல்ல கூட்டமா இருக்கு. இது ரொம்ப பெரிய ஃபெஸ்டிவல், இது ரொம்ப பழமையான ஃபெஸ்டிவலும் கூட.
எல்லாரும் வாங்க, ஜாலியா இருக்குது. நாளைக்கு வாங்க, ஒட்டுக்கா தேர் இருக்கலாம். எல்லாம் அந்தியூர் தேர் திருவிழாக்கு வாங்க, நாலு நாள் என்ஜாய் பண்ணிட்டு போங்க.
எல்லாம் தேர் திருவிழாக்கு வந்துருங்க. இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்கும். ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஜாலியாக எல்லாரும் இழுப்பாங்க.
ஹாய் ஹலோ my dear மக்களை, வணக்கம். முதல் நாள் தேர் வந்து சூப்பராக வந்து ஜிஹெச் கார்னரில் நிற்கிது. இன்றைக்கி வந்து பார்த்துட்டிங்கன்னா இன்னும் சற்று நேரத்தில் வந்து இரண்டாம் நாள் தேர் இழுக்கிற நிகழ்வு வந்து வெகு விமர்சையாக நடக்க போகுது. அந்தியூரில் வந்து உண்மையாலுமே வந்து இது ஒரு பெரிய கொண்டாட்டமாக தான் கருதப்படுது. அதே போல் பத்ராளியம்மன் நோம்பியில் பூச்சாட்டிலிருந்து குண்டம் திருவிழாவிலிருந்து தேர் திருவிழா வரைக்கும் அனைத்து நிகழ்வுகளையும் நம்ம சேனலில் வந்து பார்த்து தங்களோட நல்லாதரவை வழங்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மறக்காமல் வந்து நம்ம சேனலை லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கங்க. இன்றைக்கி நிகழ்வு எப்படி இருக்குது எல்லாத்தையுமே பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
அந்தியூர் பத்திரகாளியம்மன் கோயில் தேர் குண்டம் தேர் திருவிழா முன்னிட்டு வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை நாலு நாளைக்கு தேர் நடக்கும். எங்களுக்கு வந்து வலது பக்கம் கட்டை போடுற மிராசு எங்களுக்கு இருக்குது.
அதே மாதிரி ஒவ்வொரு மரவணையும் போகிறதுக்கு முன்னாடி வந்து சூலதேவர் போவார் அப்படின்னு சொல்லி நம்ம வீடியோவில் பார்த்துருந்தோம். அதே மாதிரி தேர் போகிறதுக்கு முன்னாடியும் வந்து சூலதேவர் வந்து முன்னாடி போவார் அப்படிங்கிறது வந்து ஐதீகம். அதாவது மாட்டு வண்டியில் வந்து சூலதேவர் வந்து தேருக்கு முன்னாடி போகிறது வந்து நடைமுறையில் வந்து பின்பற்றிட்டு இருக்கிறாங்க.
பண்டிகையினுடைய இன்று இரண்டாவது நாளாக தேர் திருவிழாவானது துவங்க உள்ளது. இந்த தேர் திருவிழாவானது தேர் வீதியிலிருந்து கடந்து கடந்து சென்று இப்பொழுது பரூர் ரோட்டு வழியாக சென்று தற்போது நிலை நிலை கொள்ளக்கூடிய இடமானது நடராஜ் டாக்டர் வீட்டின் முன்பு நிற்கப் போகிறது.
இன்று மிக சிறப்பான முறையில் இந்த தேர் திருவிழாவினை திருக்கோயில் தேவஸ்தானம் மற்றும் ஊர் பொதுமக்களும் கலந்து கொண்டு மிராசுதாரர் மற்றும் கட்டளைதாரர்களால் மிக சிறப்பான முறையில் நட நடாத்தி கொண்டிருக்கின்றனர். நாளை நடராஜ பிஜிகே மருத்துவமனையிலிருந்து காந்தி மைதானம் வரை மிக சிறப்பான முறையில் தேர் இழுத்து நிலை சேர்த்தப்படும். திங்கட்கிழமை காந்தி மைதானத்திலிருந்து தேர் நிலை அருகே நிலை சேர்த்து தேர்தடம் பார்ப்பது என்று சொல்லக்கூடிய நிகழ்ச்சியானது சாமி தேரிலிருந்து இறங்கி ஊரை வலம் வந்து திருக்கோயிலை சென்றடைந்து அபிஷேக ஆராதனை மிக சிறப்பான பூஜைகள் எல்லாம் நடைபெறும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
தேரானது லைட்டாக ரிவர்ஸ் போய் அதுக்கப்புறம் வரும். காரணம் கொஞ்சம் கிராஸாக நிற்கிறதுனால லைட்டாக ரிவர்ஸ் போயிட்டு அதுக்கப்புறம் ஃப்ரண்ட்டில் வரும். தயாராக இருக்கிறாங்க. இது வந்து வலது பக்க கட்டை போடும் மிராசுதாரர்கள். இருக்கிற சிங்கங்களை பாருங்க.
Good evening sir.
Good evening, good evening. இங்கே தேர் இழுக்கும் சிங்கங்களை பாருங்கள்.
Velnambi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. Velnambi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க.
இவர்கள் வந்து பார்த்துட்டீங்கன்னா இடது பக்கம் கட்டை போடும் மிராசுதாரர்கள். இன்னைக்கு ஆள் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால நாமளும் கொஞ்சம் இழுக்கிறதுக்கு முயற்சி செய்வோம். அதாவது ட்ரெயினுக்கு எப்படி வந்து பச்சை கொடி காட்டுவாரோ அதே மாதிரி வந்து பார்த்துட்டிங்கன்னா தேருக்கு வந்து அவர் துண்டை ஒரு சுத்து சுற்றினாருன்னா வந்து தேர் இழுக்கிறதுக்கு எல்லாரும் தயாராகிடுவாங்க. இதா பாருங்க, அனைவரும் இன்னைக்கு தேர் இழுக்கலாம், எல்லாரும் வாங்க.
அதாவது தேரோட டைரக்ஷனை திருப்புறதுக்கு வந்து இந்த கட்டையை வந்து இப்படி போடுவாங்க. அதாவது வந்து
சங்கிலி மட்டும் இப்படி தள்ளி பிடிக்கலுங்க.
எண்ணெய் வந்து தேர்கட்டைக்கு வந்து, ஆனால் எண்ணெய் தேய்க்கிறதுக்கு காரணம் என்னங்கன்னா தேர் வந்து நழுவி போகிறதுக்கு, திருப்புறதுக்காக.
தேர் நழுவி போகிறதுக்கு, திரும்புறதுக்கு, ஆ திரும்புறதுக்காக.
எண்ணெய் போட்டால் தாங்க அது நழுவி போகுங்க.
ஆ ஆ ஆ
மறக்காம வந்துருங்க. எல்லாரும் வாங்க, ரெண்டு நாள் தான் இருக்கு.
ஓகே ஓகே. சாமி புறப்படுறதுக்கு முன்னாடி இந்த சூலதேவர் வந்து போகிறது வந்து ஐதீகம்.
தம்பி இங்க பாரு.
இதுல மட்டும் தண்ணி வாங்க.
ஜாலியாக என்ஜாய் பண்ணுறீங்களா? நேரம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் அதிகரிக்க அதிகரிக்க கூட்டமும் வந்து கொஞ்சம் அதிகரித்து காணப்படுற மாதிரி ஃபீலாக இருக்குது. முதல் தேர் வந்து சின்ன பசங்க தான் கையில் வச்சுருந்தாங்க. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன். இப்போ எல்லாருமே தேர் நிறையா வந்துட்டாங்க, பார்த்தீங்கன்னாவே தெரியும். இரு பக்கமும் வந்து மக்கள் வெள்ளத்தில் தேர் வந்து வந்துக்கிட்டு இருக்குது. பார்க்குறதுக்கே ரொம்ப கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. குச்சியில் வச்சு எதுக்கு நின்றுருக்கிறீங்க?
ஜனங்கள்லாம் ஓரமாக வந்துட்டு குச்சி வச்சு நின்றுருக்குறாங்க.
ஓ, பாதுகாப்புக்காக.
பாதுகாப்புக்காக.
தேருக்குள்ளே யாரும் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தடுப்பு போடுறதுக்காக ஒவ்வொரு சைட்லேயும் வந்து குச்சி வச்சு நின்றுட்டு இருக்கிறாங்க. அண்ணா, இது இது முறை இருக்குது. இது ஒரு முறைங்க. இது என்ன ஜன்ன முறைங்க. ஜன்ன. ஓ, இது ஒரு மெராஸ் இருக்குதுங்க. மக்கள் வெள்ளத்தில் பவனி வந்து கொண்டிருக்கிறது அந்தியூர் பத்ரகாளியம்மன் கோவிலின் தேரானது. எல்லாத்துக்குமே வந்து மோர் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. மோர் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். தேர் இழுக்கிறதுல எப்படி இருக்கு? ஜாலியா இருக்கா? அக்கா அக்கா. மக்கள் வெள்ளத்தில் அந்தியூர் மீண்டும் மீண்டும் கூட்டம் வந்து கொஞ்சம் நேரம் ஆக ஆக கூட்டம் வந்து அதிகரிச்சே காணப்பட்டு இருக்கிறத வந்து நம்மளால பார்க்க முடியுது.
தற்பொழுது வந்து இறக்கமாக காணப்படுவதால் வந்து பார்த்துட்டிங்கன்னா மூணு நாலு ஸ்டாப்பர் போட வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. உண்மையால தேர் வந்து பயங்கர வேகமாக வந்துட்டு இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. தேர் வேகமாக இருக்குது, கூட்ட நெரிசலும் வந்து அதிகமாக இருக்கிற மாதிரி நல்லாவே ஒரு ஃபீல் வந்து இன்றைக்கி தெரியுது. நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை இன்னுமே கூட்டம் அதிகமாக வரும் அப்படிங்கிறதுல வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. லைட்.
அந்தியூர் ராஜா டிரேடர்ஸ் சார்பாக நமது பக்த கோடி மக்களுக்கு இலவச குடிநீர் வழங்கப்படுகிறது.
மூணு மணிக்கு இவர்கள் தான் தேரெழுத்த பெண்மணிகள்.
ஆ ஆமா, தேர்ந்த பெண்மணிகள்.
தேரெழுத்த அனுபவமெல்லாம் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு, ஜாலியா இருந்துச்சு.
இன்னைக்கு தான் தேர் இழுக்கிறீங்களா? ஃபர்ஸ்ட் டைமு?
த்ரீ இயர்ஸா நான் எடுத்துட்டு இருக்கேன்.
மூணு வருஷமா இழுத்துட்டு இருக்கிறீங்களா?
ஆமாம், வந்து இப்போ ரெண்டாவது நாள் தேர் திருவிழா நல்ல முறையில் வந்துட்டு இருக்கு. அடுத்த ரெண்டு நாளில் நல்லா சேர்ந்துடும்.
நேற்று வந்து தேர் திருவிழா வந்து கூட்டம் கம்மியாக தான் இருந்துச்சு. பட் இன்னைக்கு வந்து கொஞ்சம் நிறையாவே இருக்குது. எல்லாருமே வாங்க, செம்ம ஃபன்னாக இருக்குது.
தேரிழுப்பிழாவில் அனைத்து இளைஞர்களும் பங்கு கொண்டார்கள். சிறப்பான முறையில் இந்த திருவிழாவானது சிறப்பான முறையில் நடந்தேறி வருகிறது. நாளை விடுமுறை என்று சொல்லக்கூடிய ஞாயிற்றுக்கிழமையானது இன்னும் நாளை அதிகமான கூட்டங்கள் வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
இந்த தேர் திருவிழா பார்க்கறதுக்கு நாங்கள் கோயம்புத்தூர்லேருந்தெல்லாம் வந்திருக்கோம். இங்கே நல்லா ஜாலியாக இருக்குது, நல்ல கூட்டமாக இருக்குது. இது ரொம்ப பெரிய ஃபெஸ்டிவல், இது ரொம்ப பழமையான ஃபெஸ்டிவலும் கூட.
எல்லாரும் வாங்க, ஜாலியா இருக்குது. தேர் சூப்பரா இருக்குது. நாளைக்கு வாங்க, ஒட்டுக்கா தேர் இருக்கலாம்.
எங்கள் தேர் திருவிழா வந்து மிகவும் பிரபலமானது. இந்த வருஷம் வந்து கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இப்போ வருஷம் வருஷம் கரெக்ட் டைமுக்கு இழுத்துருவாங்க. இந்த வருஷம் மட்டும் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஆனால் க கரெக்டாக கொண்டு வந்து நாங்கள் அந்த அந்தந்த இடத்துக்கு நாங்கள் வந்து நிலையாக சேர்த்திட்டு கொண்டு வந்து நல்லா சிறப்பாக எங்கள் கோயில் வந்து ரொம்ப சிறப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்குது இந்த தேர் திருவிழா. வெள்ளிக்கிழமை வந்து தேங்காய் பழம் மாற்றுறவங்களும் இருக்காங்க, சனிக்கிழமை தேங்காய் பழம் மாற்றுறவங்களும் இருக்காங்க, ஞாயிற்றுக்கிழமையும் மாற்றுவாங்க. அங்கங்கே வழியில் எல்லாரும் மாற்றிட்டே இருப்பாங்க. நின்று நின்று தேர் தேர் நிற்கிற டைமுக்கு எல்லாரும் வந்து தேங்காய் பழம் மாற்றிடுவாங்க.
அந்தியூருக்கே இந்த தேர் தான், தேர் திருவிழா தான் வந்து பெருமையாக இருக்கும். நாலு நாள் இந்த தேர் திருவிழா நடக்கும். திங்கள் வெளியிலேருந்து திங்கக்கிழமை வரைக்கும் நாலு நாள் நடக்கும். நல்லா இருக்கும். எல்லாரும் வந்து கலந்துக்கோங்க இந்த தேர் திருவிழாக்கு.
அந்தியூருக்கு நாலு நாள் இந்த விழா நடக்கும். தேர் விழா எல்லாம் மறக்காம வந்து கலந்துக்கோங்க. வெள்ளி டு திங்கக்கிழமை வரையும்.
திருவிழாவுக்கு வாங்க, எல்லாம் ஜாலியாக இருக்கலாம். ஹாய், எல்லாம் தேர் திருவிழாக்கு வந்துருங்க. இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்கும். ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஜாலியாக எல்லோரும் இழுப்பாங்க. நிறையா கூட்டங்கள் வரும், நிறையா பேர் சேர்ந்து இழுப்பாங்க. ரொம்ப ஜாலியாக தீ தீபாரதெல்லாம் காட்டி திருநீரெல்லாம் கொடுப்பாங்க. அதாவது வந்து இது வருஷத்தில் ஒரு விழா தான் நடக்கும். ஒரு அஞ்சாறு நாள் விழா நடக்கும். அந்தியூர் பத்திரகாளியம்மன் கோயிலில் இது ரொம்ப சிறப்பாக பிரம்மாண்டமாக விழா நடத்துவாங்க.
செவ்வாய்க்கிழமை பாரி வேட்டை மிரவன்னா அதுவும் சிறப்பாக நல்லா இருக்கும்.
அதிகமான பட்டாசு பயங்கரமாக வேறு லெவலில் நடக்கும்.
நேற்று பார்த்த கலர் லைட்டு இன்றைக்கும் கொண்டு வந்துருக்குறாங்க. நாளைக்கும் விற்பாங்க. அண்ணா, ரெண்டு நாளும் கடை இருக்குமா இன்னும்?
ஆமாம், இருக்கும் இருக்கும்.
இன்னும் ரெண்டு.
எல்லாம் அந்தியூர் தேர் திருவிழாக்கு வாங்க, நாலு நாள் என்ஜாய் பண்ணிட்டு போங்க.
எல்லாரும் வாங்க, ஜாலியா.
இன்னைக்கு தேர் திருவிழாவோட வந்து பார்த்துட்டிங்கன்னா கடை வீதியும் ஒரு உலா போகலாம். எல்லா திருவிழாக்களிலும் வந்து பார்த்துட்டிங்கனாலும் இந்த பாசி கடை எல்லாமே வந்து எல்லா பக்கமும் இருக்கும். அதை வந்து நம்மளால் ஈஸியாக பார்க்க முடியும். வந்து பார்த்துட்டிங்கன்னா ஹல்வா கடை. நான் ஹல்வாலாம் கிலோ எப்படிங்க?
கால் கிலோ அறுபது எழுபது நூறுங்கண்ணா.
அறுபது எழுபது நூறு. நூறில் என்ன ஸ்பெஷலுங்க?
அது ஃபுல்லாக கருப்பட்டி முந்திரிங்கண்ணா.
ஓ, கருப்பட்டி முந்திரிங்களா? கருப்பட்டி முந்திரி போட்ட ஹல்வா. ஆக்சுவலாக கருப்பட்டி முந்திரி போட்ட ஹல்வா எப்படி இருக்குதுன்னு சாப்பிட்டு பார்ப்போம்.
இந்த கருப்பட்டி முந்திரி போட்ட அல்வா வந்து உண்மையாலுமே நல்லா இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். கிலோ எவ்வளோ சொன்னீங்க?
அது கிலோ நானூறுங்கண்ணா, கால் கிலோ நூறுங்க.
கால் கிலோ நூறு, ஒரு கிலோ வந்து நானூறுரூவா. அல்வா பார்த்துட்டிங்கன்னா வந்து பார்த்துட்டிங்கன்னா கால் கிலோ அறுபது, எழுபது, நூறுன்னு வெரைட்டியாக கொடுக்குறாங்க. தம்பி வந்து ஏதோ பொம்மை தேடிட்டு இருக்கிறாப்புல. பாசி கடை தான். அல்வா கடை வந்து இன்னொரு கடை இருக்குது.
அல்வாவா
இந்த தம்பி வந்து நம்ம எங்கேருந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறோம்னா குருணாசாமி கோயிலேருந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறோம். தம்பி அல்வாவில் என்ன ரேட்டு?
ஒரு நாற்பது ரூபாய்க்கு போடு.
நாற்பது ரூபாய்ங்களா?
கால் கிலோ ஐம்பது, அறுபது, எண்பது, நூறு,
ஆ, ஐம்பதுலேருந்தே இருக்குது இங்கே. கால் கிலோ நாற்பது ரூபாயிலிருந்தே இருக்குதா?
ஐம்பது, ஐம்பது.
ஐம்பதுல இருந்தா? ஐம்பதுலேருந்து நூறு வரைக்கும் இங்கே இருக்குது.
பாப்பா நாற்பது ரூபாய்க்கு கேட்குது, நாற்பது ரூபாய்க்கு போகிறோம். படிக்கிற புள்ள இல்லை அது, அது வேலைக்கு போகிறது இல்லை.
ஓ, படிக்கிற பிள்ளைக்கு ஆ, அதனால வந்து படிக்கிற பொண்ணுக்கு வந்து ஆஃபர் இருக்குது, ஆ
அந்த புள்ள சும்மா அவ்வளோதானே.
டிஸ்கவுண்ட் இருக்கு.
டிஸ்கவுண்ட் இருக்குது. வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த தம்பி இருப்பாப்புல, அங்கேயும் இவங்க கடை போட்டிருந்தாங்க. அல்வா வந்து நல்லாயிருக்கும், வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து நம்ம ஊர் பானிபூரி கடை தான். இங்கே பார்த்துட்டிங்கன்னா ஒரு சென்னை பஜார்னு ஒரு கடை போட்டிருக்கிறாங்க. ஆனால் ஐபிஎல் பாட்டுருக்கிறாரு.
என்ன பேர்?
யார் ஆடிட்டு இருக்கிறாங்க? பஞ்சாப் ஆடிட்டு இருக்கிறாங்க. ஓகே,
எல்லாமே ஸ்பெஷல் தானா?
எல்லாமே ஸ்பெஷல் தானே வேணா.
எல்லாம் ஸ்பெஷல் தான்.
என்னென்ன இருக்குன்னு, எந்த மாதிரி ஐட்டம்லாம் இருக்குதுன்னா
எல்லாம் பத்து இருபது ரூபாயிலேருந்து இருக்குங்க எல்லா சாரியும்.
இருபது ரூபாலேருந்தே இருக்குது. குழந்தைங்களுக்கு வந்து இந்த பேட்டு இதெல்லாமே இருக்குது. அது போக இந்த சிங்கம் மாஸ்க்கு இதெல்லாமே வச்சுருக்கிறாங்க. அதே மாதிரி இங்கேயும் விளையாட்டு பொருட்கள், அப்புறம் பாத்திரம் இதெல்லாமே வச்சு விற்றுக்கிட்டு இருக்கிறாங்க. சரி, குட்டி குழந்தைகளுக்கு வந்து டாய்ஸு இந்த ஐட்டம்ஸ்லாம் வச்சுருக்கிறாங்க. சும்மா கத்தி, கத்திரிக்கோல் இந்த மாதிரி ஐட்டங்களும் இருக்குது. நெயில் கட்டரு இந்த மாதிரி வச்சுருக்கிறாங்க. இங்கேயும் ஒரு அல்வா கடை இருக்குது. ஆனால் அல்வாலாம் கிலோ எப்படின்னா? கால் கிலோ ஐம்பது. ஐம்பதுலேருந்து எது வரைக்கும் எவ்வளோ வரைக்கும் இருக்குதுங்கண்ணா? ஐம்பதுலேருந்து நூறு வரைக்கும் இருக்குதுங்களா? ஓகேங்கண்ணா, ஐம்பதுலேருந்து நூறு வரைக்கும். கிட்டத்தட்ட எல்லா அல்வா கடையிலையும் ஒரே மாதிரி ரேட்டு தான். எந்த கடையில் வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். எல்லா கடையிலையும் வந்து டேஸ்ட் ஒரே மாதிரி தான் இருக்குது, நல்லா இருக்குது. இங்கே வந்து கீ செயினில் வந்து பேர் எழுது வர போல் தெரியுது. ஆனால் கீ செயினில் பேர் எழுதி தருவீங்களா?
ஆமாங்க, சூப்பராக எழுதி வருங்க. இதை எழுதி பாருங்க.
ஆ, எவ்வளோங்கண்ணா கீ செயின்?
ஐம்பது அறுபதுங்க.
ஐம்பது அறுபது. பாருங்கள், அழகாக பேர் எழுதிக்கிட்டு இருக்கிறாரு.
ஆமாம், நல்லா அழகா அப்படியே உங்களை மாதிரி எழுதி தருவேங்க.
ஓகேங்கண்ணா, சூப்பர். கடை திங்கக்கிழமை வரைக்கும் இருக்குமாண்ணா?
ஆ, திங்கக்கிழமை வரைக்கும்.
ஓகேண்ணா. அதுக்கப்புறம் எப்பவும் போல் பானிபூரி கடை. பானிபூரி கடைக்கு பக்கத்தில் பாத்திரமெல்லாம் வச்சுருக்குறாங்க. மக்கு, சில்வரு இதெல்லாம் வச்சு விற்பனை செய்கிறதுக்கு. அதே மாதிரி இங்கேயும் அதே தான் சேம். இங்கேயும் வந்து பார்த்துட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு கடைகள் இருக்குது. எல்லாமே பஜார், சென்னை பஜார் அந்த மாதிரி தான். டாய்ஸ் ஐட்டம்ஸ் இதெல்லாமே வந்து நிறைய வச்சுருக்காங்க.
Hi hello my dear மக்களே, இன்றைய பொழுது உண்மையாலுமே சிறப்பாக அமைஞ்சிருந்துச்சு. சனிக்கிழமைங்கிறதுனால க்ரௌடுக்கும் பஞ்சம் இல்லை. எல்லா மக்களும் ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணி நல்லா வைப் பண்ணாங்க. எல்லாத்தையும் நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. அதே மாதிரி நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை இன்னும் கூட்டம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். மறக்காமல் நீங்களும் வந்து கலந்துக்குங்க. மறக்காமல் நம்ம சேனலை like comment share subscribe பண்ணி கீழே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Velnambi. See you, take care, bye bye, tata.